அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபது. அந்நாள்களில் எசேக்கியா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆமோட்சின் மகன் இறைவாக்கினர் எசாயா அவரிடம் வந்து, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவினின்று பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர் பக்கமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உம் பார்வையில் நேர்மையானதையே செய்தேன் என்பதையும் நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார். எசாயா அரண்மனை முற்றத்தின் நடுப்பகுதியை கடப்பதற்குள் ஆண்டவரது வார்த்தை அவருக்கு வெளியாயிற்று. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள் நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்குச் செல்வாய். உனது ஆயுளுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டுவேன். மேலும் உன்னையும் இந்நகரையும் அசீரிய மன்னன் கையினின்று விடுவிப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் இந்நகரை பாதுகாப்பேன் என்று சொல். அப்பொழுது எசாயா, ஓர் அத்திப்பழ அடை கொண்டு வாருங்கள் என்றார். அவர்களும் அவ்வாறு கொண்டு வந்து அவர் குணமடையும்படி அதை கட்டியின் மேல் வைத்தனர். எசேக்கியா எசாயாவை நோக்கி, ஆண்டவர் எனக்கு நலம் அளிப்பார் என்பதற்கும் மூன்றாம் நாள் நான் கோவிலுக்குச் செல்வேன் என்பதற்கும் அவர் எனக்கு என்ன அடையாளம் கொடுப்பார் என்று கேட்டார். அதற்கு எசாயா, ஆண்டவர் தாம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்பதை காட்ட அவர் உமக்கு கொடுக்கும் அடையாளமாவது, இப்பொழுது நிழல் பத்து பாகை முன்னோக்கி போக வேண்டுமா, பின்னோக்கி வர வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு எசேக்கியா, நிழல் பத்து பாகை முன்னோக்கி போவது எளிது, எனவே நிழல் பத்து பாகை பின்னோக்கி வர வேண்டும் என்றார். அப்பொழுது இறைவாக்கினர் எசாயா ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் ஆகாசின் நிழற்கடிகையில் பத்து பாகை முன்னோக்கி போயிருந்த நிழல் பத்து பாகை பின்னோக்கி வரச் செய்தார்.
அக்காலத்தில் பாபிலோனியரின் மன்னன் பலதானின் மகன் மெரோதாக்கு எசேக்கியா நோயுற்றிருப்பதை கேள்விப்பட்டு அவனுக்கு மடலும் அன்பளிப்பும் அனுப்பி வைத்தான். எசேக்கியா அவர்களை வரவேற்று தம் கருவூலம் அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் நறுமணப் பொருள்களையும் தைல வகைகளையும் படைக்கல கூடத்தையும் சேமிப்பு கிடங்கில் காணப்பட்ட எல்லா பொருள்களையும் அவர்களுக்கு காட்டினார். அதன் அரசு முழுவதிலும் தம் அரண்மனையிலும் இருந்தவற்றில் எசேக்கியா அவர்களுக்கு காட்டாதது எதுவும் இல்லை. இறைவாக்கினர் எசாயா அரசர் எசேக்கியாவிடம் வந்து, அந்த ஆள்கள் என்ன சொன்னார்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டார். அதற்கு எசேக்கியா, வெகு தூரத்தில் இருக்கும் நாடான பாபிலோனிலிருந்து வந்தார்கள் என்று மறுமொழி கூறினார். அவர், உம் அரண்மனையில் எதை பார்த்தனர் என்று கேட்டார். அதற்கு எசேக்கியா, என் அரண்மனையில் உள்ள அனைத்தையும் பார்த்தனர். என் சேமிப்பு கிடங்கில் நான் அவர்களுக்கு காட்டாதது எதுவும் இல்லை என்றார். அப்பொழுது எசாயா எசேக்கியாவை நோக்கி, ஆண்டவர் கூறுவதை கேளும். இதோ நாள்கள் வரும், அப்போது உன் அரண்மனை பொருள்கள் அனைத்தும் உன் மூதாதையர் இன்று வரை சேகரித்து வைத்துள்ள யாவும் ஒன்றுவிடாமல் பாபிலோன் நகருக்கு கொண்டு போகப்படும். மேலும் நீ பெற்றெடுத்துள்ள உன் சொந்த புதல்வர் சிலர் கைது செய்யப்பட்டு பாபிலோன் மன்னனின் அரண்மனையில் அன்னகராயிருப்பர் என்று சொன்னார். அப்பொழுது எசேக்கியா எசாயாவை நோக்கி, ஆண்டவரின் வார்த்தையாக நீர் கூறியது நல்வாக்கே என்றார். ஏனெனில் அவர் தம் வாழ்நாள்களில் அமைதியும் பாதுகாப்பும் இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். எசேக்கியாவின் பிற செயல்களும் அவரது பேராற்றலும் அவர் குளம் ஒன்று வெட்டி கால்வாய் அமைத்து தண்ணீரை நகருக்குள் கொண்டு வந்ததும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? எசேக்கியா தம் மூதாதையருடன் துயில் கொண்ட பின் அவருக்கு பதிலாக அவர் மகன் மனாசே அரசனானான். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் முப்பத்தொன்று. இவையாவும் முடிந்த பின் அங்கிருந்த இஸ்ரயேலர் எல்லாரும் யூதா நகர்களுக்குச் சென்றனர். அங்கிருந்த சிலை தூண்களை தகர்த்து அசேரா கம்பங்களை வெட்டி வீழ்த்தினர். யூதா, பென்யமீன், எப்ராயிம், மனாசே நாடுகளில் இருந்த தொழுகை மேடுகளையும் பலிபீடங்களையும் முற்றிலுமாக உடைத்தெறிந்தனர். பின்னர் இஸ்ரவேலர் அனைவரும் தங்கள் நகர்களில் தங்களுக்குரிய இடங்களுக்கு திரும்பினர். அடுத்து எசேக்கியா குருக்களையும் லேவியரையும் அவரவர் பிரிவின்படியும் பலியின்படியும் பிரித்து எரிபலி, நல்லுறவு பலி செலுத்தவும் ஆண்டவரது கூடார வாயிலில் பணிபுரியவும் அவருக்கு நன்றி கூறி புகழவும் அந்த குருக்கள் லேவியர் குழுக்களை நியமித்தார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் எழுதியுள்ளதற்கேற்ப காலையும் மாலையும் ஓய்வு நாள் அமாவாசையிலும் மற்றும் குறிப்பிட்ட சில திருநாள்களிலும் செலுத்த வேண்டிய எரிபலிக்கு அரசர் தமது உடைமையில் ஒரு பகுதியை அளித்திருந்தார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் குருக்களும் லேவியரும் முழு ஈடுபாடு கொள்ளும்படி அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை அளிக்குமாறு எருசலேமில் இருந்த மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். இக்கட்டளை பரவிய போது இஸ்ரவேலின் புதல்வர் தானியத்தின் முதற்பலன், புதிய திராட்சை ரசம், எண்ணெய், தேன் முதலியவற்றை மிகுதியாகவே கொண்டு வந்தனர். அத்துடன் நிலத்தின் எல்லா விளைச்சலிலும் பத்தில் ஒரு பங்கை தாராளமாக கொடுத்தனர். மேலும் யூதாவின் நகர்களில் வாழ்ந்து வந்த இஸ்ரவேலரும் யூதாவினரும் தங்கள் ஆடு மாடுகளிலும் தங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித பொருள்களிலும் பத்தில் ஒரு பங்கை கொண்டு வந்து குவியல் குவியலாக சேர்த்தனர். மூன்றாம் மாதத்தில் அவர்கள் இப்படி சேர்க்க தொடங்கி ஏழாம் மாதத்தில் முடித்து கொண்டனர். எசேக்கியாவும் தலைவர்களும் நுழைந்து அக்குவியல்களை கண்டு ஆண்டவரை போற்றி அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்கினர். அந்த குவியல்களை குறித்து எசேக்கியா குருக்களையும் லேவியரையும் வினவிய போது சாதோக்கு வழி வந்த தலைமை குரு அசரியா அவரை நோக்கி, ஆண்டவரின் இல்லத்திற்கு படையல்களை மக்கள் கொண்டு வரத் தொடங்கியது முதல் நாங்கள் நிறைவாக உண்டு வந்துள்ளோம். ஆயினும் எஞ்சியது மிகுதியாகவே உள்ளது. ஏனெனில் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார். எஞ்சியுள்ளவை இக்குவியல்கள் என்று கூறினார். அப்பொழுது எசேக்கியா ஆண்டவரின் இல்லத்தில் பண்டக சாலைகளை எழுப்புமாறு கட்டளையிட அவ்வாறே எழுப்பப்பட்டன. முதற்பலன்களையும் பத்தில் ஒரு பாகத்தையும் நேர்ச்சை பொருள்களையும் கவனத்துடன் அந்த அறைகளில் வைத்தனர். இவற்றையெல்லாம் கண்காணிக்க கொனனியா என்ற லேவியர் தலைவராகவும் அவர் சகோதரர் சிமயி துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டனர்.
இவ்விருவருக்கும் கீழ் எகியேல், அசரியா, நாகாத்து, அசாவேல், எரிமோத்து, யோசபாத்து, எலியேல், இஸ்மகியா, மகாத்து, பெனாயா ஆகியோர் மேற்பார்வையாளராகவும் நியமிக்கப்பட்டனர். அரசர் எசேக்கியாவும் ஆண்டவரின் இல்ல தலைவர் அசரியாவும் கட்டளையிட்டவாறு இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். லேவியர் இம்னாவின் மகனும் கீழை வாயிற்காப்பவனுமான கோரே ஆண்டவருக்கு அளிக்கப்பட்ட தன்னார்வ காணிக்கைகளையும் படையல்களையும் பங்கிட அதிகாரம் பெற்று கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவற்றிற்கு பொறுப்பேற்றிருந்தான். குருக்களின் நகர்களில் தங்கள் சகோதரர்களுக்கு பெரியோர் சிறியோர் என்ற பாகுபாடின்றியும் பிரிவுகளின் முறைப்படியும் பொருள்களை பகிர்ந்து கொடுப்பதில் ஏதேன், மின்யமீன், ஏசுவா, செமாயா, அமரியா, செக்கனியா ஆகியோர் மிகவும் நேர்மையான முறையில் அவருக்கு உதவி செய்தனர். அவர்களின் தலைமுறை அட்டவணையில் எழுதப்பட்ட மூன்றும் அதற்கு மேற்பட்ட வயதினருமான ஆண் பிள்ளைகளை தவிர அவரவர் தம் பிரிவின்படி தங்கள் பணியின் காரணமான அன்றைய கடமையை நிறைவேற்ற ஆண்டவரின் இல்லத்திற்கு வருகிற ஒவ்வொருவனுக்கும் பங்குகள் கொடுக்கப்பட்டன. குருக்கள் அவர்களின் மூதாதையரின் குடும்பத்தின்படி பதிவு செய்யப்பட்டனர். இருபதும் அதற்கு மேற்பட்ட வயதினருமான லேவியர் அவர்களது பணியின்படியும் பிரிவின்படியும் பதிவு செய்யப்பட்டனர். குருக்கள் தங்கள் எல்லா குழந்தைகள், மனைவியர், புதல்வர், புதல்வியர் ஆகிய அனைவருடனும் பதிவு செய்யப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் தங்களையே தூய்மையாக வைத்துக் கொள்வதில் மிகவும் கவனமாக இருந்தனர். தங்கள் நகர்களை அடுத்த வெளிநிலங்களிலோ வேறு நகர்களிலோ வாழ்ந்த ஆரோனின் புதல்வர்களான குருக்களுக்கு சேர வேண்டிய பங்குகளை அளிக்க ஆள்கள் நியமிக்கப்பட்டனர். குருக்கள் குடும்பங்களில் எல்லா ஆண்களுக்கும் லேவியர்களின் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்த அனைவருக்கும் அவர்கள் பங்குகளை அளித்தனர். எசேக்கியா யூதாவெங்கும் இவ்வாறு செய்தார். அவர் தம் கடவுளாம் ஆண்டவர் திருமுன் நல்லவராகவும் நேர்மையுடையவராகவும் உண்மையுடையவராகவும் ஒழுகினார். அவர் கடவுள் இல்லத்திற்கான ஒவ்வொரு திருப்பணியையும் திருச்சட்டத்திற்கும் கட்டளைக்கும் ஏற்றவாறு செய்து ஆர்வமுடன் உழைத்து தம் கடவுளை முழு இதயத்தோடு நாடினார். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வான்வெளியை வளைத்து இறங்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும். மின்னலை மின்னச் செய்து அவர்களை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். வானின்று உமது கையை நீட்டி எனக்கு விடுதலை வழங்கும். பெருவெள்ளம் போல் எழும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வலக்கை வஞ்சமிகு வலக்கை. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம் ஊழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்புவித்தவரும் நீரே. எனக்கு விடுதலை வழங்கும். வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வலக்கை வஞ்சமிகு வலக்கை. எம் புதல்வர்கள் இளமையில் செழித்து வளரும் செடிகள் போலிருப்பார்களாக. எம் புதல்வியர் அரண்மனைக்கு அழகூட்டும் செதுக்கிய சிலைகள் போல் இருப்பார்களாக. எம் களஞ்சியங்கள் நிறைந்திருப்பனவாக. வகை வகையான தானியங்களால் நிறைந்திருப்பனவாக. எங்கள் வயல்களில் ஆடுகள் ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு பலுகட்டும். எங்கள் மாடுகள் சுமை சுமப்பனவாக. எவ்வித சிதைவோ இழப்போ இல்லாதிருக்கட்டும். எங்கள் தெருக்களில் அழுகுரல் இல்லாதிருக்கட்டும். இவற்றை உண்மையாக அடையும் மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர்.